அன்புள்ள aanmeega talkies நேயர்களே, வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வார ராசி பலனை உங்களுக்காக வழங்கக்கூடிய நான் தற்போது உங்களுக்காக இந்த வாரத்திற்கான ராசி பலன் நவம்பர் 23 முதல் நவம்பர் 29 வரை உள்ள இந்த வாரத்திற்கான ராசி பலனை உங்களுக்காக வழங்க உள்ளேன். இனி இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி நேயர்களே, ராசிக்கதிபதி செவ்வாய் சூரியன் புதன் சேர்க்கை பெற்று எட்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று நிதானத்தோடு இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு அதிசாரமாக நான்கில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானும் தற்போது வக்கரகதியில் இருப்பதால் வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலும் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படும். தேவையற்ற பயணங்களை தள்ளி வைப்பது மிக மிக நல்லது. தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது நீங்கள் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் அடைய வேண்டிய இலக்கை அடைவதில் தேவையற்ற சுணக்கங்கள் ஏற்படும். வேலையாட்களை நம்பாமல் இருப்பது நல்லது. தொழில் தொடர்பான கணக்கு வழக்குகளை சரியான முறையில் பராமரிக்க வேண்டிய நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலையில் பணிச்சுமை சற்று கூடுதலாக இருப்பதால் மன நிம்மதி குறைவு ஏற்படலாம். அதனால் நீங்கள் எதிலும் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது, முடிந்தவரை பொறுமையை கடைபிடிப்பது மிக மிக நல்லது. அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தற்காலிகமாக தள்ளி வைப்பது மிகவும் நல்லது. இந்த வாரத்தில் உங்களுக்கு எந்த நாட்கள் ஒரு சில அனுகூல பலன்களை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 25 செவ்வாய், 26 புதன், 27 வியாழன், 28 வெள்ளி, 29 சனி ஆகிய நாட்கள் உங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு சமசப்தமஸ்தானமான 7ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. குரு பகவானும் வக்ரகதியில் இருப்பதால் பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். பொதுவாக கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி கடந்த 4 மாத காலமாக வக்ரகதியில் இருந்தால் இந்த வாரத்தில் வக்ர நிவர்த்தி அடைய இருப்பது உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பாகும். தொழில் வியாபாரத்தில் பொறுமையை கடைபிடித்தால் இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு ஏற்படும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஏற்றமிகுந்த பலன்களை அடைய முடியும். எந்த நாட்கள் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும் என பார்த்தால் 28 வெள்ளி, 29 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக 23 ஞாயிறு, 24 திங்கள் ஆகிய இரு நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் என்பதால் அந்த இரு நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான 5ஆம் வீட்டில் சுக்கிரனும் 6ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாயும் சஞ்சரிப்பது உன்னதமான அமைப்பாகும். பல்வேறு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். மறைமுக எதிர்ப்புகள் குறையும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள்.
தொழில் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு முயற்சிகளுக்கு ஒரு சில சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் நாட்களில் உங்களுக்கு இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பம் இருக்கும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் வழியில் ஒரு சில சாதகமான பலன்களை பெறக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 23 ஞாயிறு, 24 திங்கள் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். 25 செவ்வாய், 26 புதன், 27 வியாழன் மதியம் 2 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் 23, 24 ஆகிய நாட்களில் ஏற்றமிகுந்த பலன்களை நீங்கள் பெற்றாலும் 25, 26, 27 ஆகிய நாட்களில் சற்று கவனத்தோடு செயல்பட வேண்டிய நாட்களாக உங்களுக்கு இருக்கிறது. 25, 26 ஆகிய நாட்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் ஒரு வளமான பலன்கள் ஏற்படும் என பார்க்கின்ற பொழுது கால பைரவரை வழிபாடு செய்வதன் மூலமாக ஒரு ஏற்றமிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கடக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 4, 5 ஆகிய ஸ்தானங்களில் சுக்கிரன் புதன் சஞ்சரிப்பதால் எதிலும் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 9இல் சஞ்சரிக்கக்கூடிய சனி கடந்த 4 மாத காலமாக வக்ரகதியில் இருந்தார். தற்போது வக்கர நிவர்த்தி அடைய இருப்பதால் இனி வரக்கூடிய காலங்களில் படிப்படியான ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பொருளாதார ரீதியாக ஒரு அனுகூலங்கள் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தேக்க நிலை விலகி ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு உங்கள் மீதிருந்த பழிச்சொற்கள் எல்லாம் தற்போது விலகுவதால் பணியில் நிம்மதியுடன் செயல்படக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பயணங்கள் மூலமாக ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும். ஒரு பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைப்பதால் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறைந்து ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது.
அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பல்வேறு வளமான பலன்கள் கிடைக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் வழியில் ஒரு சில மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருந்தால் ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 23 ஞாயிறு, 24 திங்கள், 25 செவ்வாய், 26 புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். 27 வியாழன் பகல் 2 மணிக்கு மேல், 28 வெள்ளி, 29 சனி ஆகிய நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த நாட்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் ஒரு ஏற்ற மிகுந்த பலன்களை நீங்கள் பெறுவதற்கு அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கதிபதி சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்று 4இல் சஞ்சரிப்பதால் தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். சுலபமாக முடிய வேண்டிய காரியங்கள் சற்று தாமதமாகும். பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. அலைச்சல் காரணமாக மன நிம்மதி குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் மூலமாக கூட வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். முடிந்தவரை வீண் பேச்சை குறைப்பது மிக மிக நல்லது. வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது நீங்கள் சற்று பொறுமையோடு இருந்தால்தான் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். வேலையில் சின்ன சின்ன நெருக்கடி இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் உங்களது முன்கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையோடு செயல்படுவதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக தேவையற்ற பயணங்களை தற்காலிகமாக தள்ளி வைப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 25 செவ்வாய், 26 புதன், 27 வியாழன், 28 வெள்ளி, 29 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் கால பைரவரை வழிபாடு செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
Kanni ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சூரியன் செவ்வாய், 6இல் ராகு சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். எல்லா வகையிலும் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. உடனிருப்பவர்கள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உங்கள் செயல்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைக்கெல்லாம் தற்போது ஒரு நல்ல முடிவு கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நாட்களில் இருக்கிறது, வரும் நாட்களில் இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பணியில் சிறப்பாக செயல்பட்டு ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும். பயணங்களால் அனுகூலங்கள் ஏற்படும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அடுத்து குறிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு பல்வேறு வளர்ச்சிகள் ஏற்படும். அடுத்து ஒரு புதிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. வரும் நாட்களில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 28 வெள்ளி, 29 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. துளாராசி நேயர்களே, ஜென்ம ராசியில் சுக்கிரன், 6ஆம் வீட்டில் சனி சஞ்சரிப்பது நல்ல அமைப்பாகும். படிப்படியான வளர்ச்சிகளை நீங்கள் அடைவீர்கள். கடந்த 4 மாத காலமாக வக்கரகதியில் இருந்து வந்த சனி வரும் நாட்களில் வக்கர நிவர்த்தி அடைய இருப்பது ஒரு சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். லாபஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்கள் கிடைக்கும். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது மனமகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய அமைப்பானது ஏற்படும். குடும்பத்தில் தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது, உடனிருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது மிகவும் சிறப்பு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது 23 ஞாயிறு, 24 திங்கள் ஆகிய நாட்கள் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, ஜென்ம ராசியில் சூரியன் செவ்வாய், 4ஆம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பதால் எதிலும் பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். நெருங்கியவர்களால் நிம்மதி குறைவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்து கொண்டு பொறுமையோடு இருக்க வேண்டும். உடனிருப்பவர்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் என்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது தேவையில்லாத ஒரு நெருக்கடிகள் உண்டாகும். உங்கள் உழைப்புக்கான பலனை அடைவதில் உடனிருப்பவர்களே ஒரு இடையூறாக இருப்பார்கள். ஒரு சிலர் செய்யக்கூடிய செயல்கள் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கூட தடைபடக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலும் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். உத்தியோகத்திருப்பவர்கள் பிறர் சொல்லக்கூடிய ஆசை வார்த்தைகளை நம்பாமல் உங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக முடிந்தவரை உங்களது கோபத்தை குறைத்து கொண்டு பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. இந்த வாரத்தில் குறிப்பாக 25 செவ்வாய், 26 புதன் ஆகிய நாட்கள் ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இருக்கும். dhanusu ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் ராகு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிப்பது சிறப்பான அமைப்பாகும். தற்போது 12இல் சஞ்சரிக்கக்கூடிய புதன் இனி உங்கள் ராசிக்கு 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு நல்ல அமைப்பாகும். ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் 8இல் சஞ்சரித்தாலும் தற்போது வக்ரகதியில் இருப்பதால் உங்களுக்கு பண வரவுகள் சாதகமாக இருக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும்.
தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோகத்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிகள் இருக்கும் என்றாலும் அதிகாரியிடம் பேசுகின்ற பொழுது வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் பொறுமையை கடைபிடித்தால் ஒரு வளமான பலன்களை பெறலாம். இந்த வாரத்தில் எந்த நாட்கள் ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்த்தால் 23 ஞாயிறு, 24 திங்கள், 28 வெள்ளி, 29 சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய சனி கடந்த 4 மாத காலமாக வக்கரகதியில் சஞ்சரித்தார். இனி அவர் வக்கர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்க இருப்பது உங்கள் வளர்ச்சியை வழிவகுக்கக்கூடிய அமைப்பாகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு பலத்தை தரும். நண்பர்கள் மூலமாக ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை பெற முடியும். உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். பயணங்கள் மூலமாக ஒரு சில அனுகூலங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்போது விலகி ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்போது விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். குடும்பத்திற்கு தேவையான நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்த்தால் 25 செவ்வாய், 26 புதன் ஆகிய நாட்கள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மேலும் வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும்.
வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். ஜென்ம ராசியில் ராகு, 2இல் சனி சஞ்சரிப்பதால் பொதுவாக பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. நீங்கள் விளையாட்டுத்தனமாக பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருப்பதால் பேச்சில் பொறுமையோடு இருப்பது, உடனிருப்பவர்களை சற்று அனுசரித்து செல்வது மிக மிக சிறப்பு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்த்தால் 23 ஞாயிறு, 24 திங்கள், 28 வெள்ளி, 29 சனி ஆகிய நாட்கள் ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நாட்களாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதும் 6இல் கேது சஞ்சரிப்பதாலும் எதிர்நீச்சல் போட்டாவது அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் படிப்படியான வளர்ச்சிகளை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சூழ்நிலையை புரிந்து நடந்து கொண்டால் ஒரு வளமான பலன்களை பெறலாம். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். எதிலும் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. எதிலும் பொறுமையாக செயல்பட்டாலும் அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக ஒரு பெரிய மனிதர்களுடைய நட்பு கிடைப்பதால் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். குறிப்பாக இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் 23 ஞாயிறு, 24 திங்கள், 25 செவ்வாய், 26 புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நேயர்களே, இதுவரை இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.